உங்களுக்கு தெரியுமா, இனி வீட்டிலிருந்தவாறே போலீஸ் முறைப்பாடுகளை செய்ய முடியும். அதற்கு முன்னர் இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு பிரச்சினை பிணக்கு தொடர்பாக போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடுகளை செய்ய செல்கின்ற பொழுது வேண்டுமென்ற காத்திருப்புகளும் அலைக்கழிப்புகளும் தேவையில்லாத செலவுகளும் தான் ஏற்படுவது வழமை. சில சந்தர்ப்பங்களில் ஏதேனும் ஒரு விடயம் தொடர்பாக, ஏதேனும் ஒரு பிணக்கு தொடர்பாக போலீசுக்கு முறைப்பாடு செய்ய செல்கின்ற பொழுது அந்த பிணக்கினால், அந்த விடயத்தினால் ஏற்பட போகின்ற நட்டத்தை விட அதிகமான செலவுகள் போலீஸ் நிலையத்திலேயே ஏற்படுவது வழமை. அவ்வாறு நீங்கள் காத்திருப்புகள் செய்து அலக்களிப்புகள் செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்ட பின்னரும் உங்களுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாமல் போலீஸ் நிலையத்தில் மறுப்பதற்கும் சந்தர்ப்பங்கள் உண்டு. அவற்றை நாம் பார்த்துவிட்டு சில சந்தர்ப்பங்களில் பிரச்சினை தொடர்பாக முறைப்பாடே தேவையில்லை என்று தவிர்த்து கொள்வதும் உண்டு. இனிமேல் அவ்வாறு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆம், எந்த விதமான காத்திருப்புகளோ அலக்களிப்புகளோ பொருளாதார விரயங்களோ இல்லாமல் ஒரு ரூபாய் கூட நீங்கள் செலவு செய்யாமல் இருந்த இடத்திலிருந்தே அல்லது அந்த பிரச்சினை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலேயே மிக தெளிவாக நீங்கள் சொல்ல வருகின்ற சகல விடயங்களையும் குறிப்பிட்டு உங்களுடைய மொபைல் போனினூடாக அந்த முறைப்பாட்டை செய்து கொள்ள முடியும். W W W dot police dot L K என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து அங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இலத்திரனியல் சேவைகள் இ சர்வீஸ்களை நீங்கள் அணுகி உங்களுடைய முறைப்பாடுகளை செய்ய முடியும். அல்லது W W W dot L I G P dot police dot L K என்ற இணையதளத்திற்கு நேரடியாகவே பிரவேசித்து அதில் உங்களுடைய இணையதள இலத்திரனியல் போலீஸ் முறைப்பாட்டினை நீங்கள் செய்து கொள்ள முடியும். தற்காலத்தில் அதிகரித்து பெருகி கிடக்கின்ற இணைய வழி குற்றங்கள், சைபர் கிரைம் சம்பந்தமாக இனி ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் எந்த விதமான காத்திருப்புகளும் இல்லாமல் அந்த சம்பவம் நடந்த உடனேயே நீங்கள் இதற்கான முறைப்பாட்டினை போலீசுக்கு செய்ய முடியும். நேரடியாக போலீசுக்கு சென்று செய்யப்படுகின்ற முறைப்பாடுகளை விட இவ்வாறு இணையதளத்தின் மூலமாக செய்யப்படுகின்ற இலத்திரனியல் முறைப்பாட்டில் இன்னும் ஒரு அனுகூலம் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக ஏதேனும் புகைப்படங்களை அல்லது ஏதேனும் வீடியோக்களை அல்லது ஏதேனும் ஒளிப்பதிவுகள், ஆடியோக்களை சான்று பொருளாகவும் சமர்ப்பிக்க முடியும். எனவே இதற்கு பிறகு ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இலவசமாக இருந்த இடத்திலிருந்து உங்கள் மொபைல் போனினூடாக போலீஸ் முறைப்பாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். அவ்வாறு நீங்கள் இலத்திரனியல் முறைப்பாட்டை செய்கின்ற பொழுது உங்களுக்கு என்ற தனிப்பட்ட ரெஃபரன்ஸ் நம்பரை குறிப்பிட்டு இணையதள பக்கத்தில் இலத்திரனியல் பற்றுச்சீட்டும் காட்சிப்படுத்தப்படும். அதனை நீங்கள் டவுன்லோட் செய்து உங்கள் மொபைல்களில் சேமித்துக் கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் இலத்திரனியல் முறைப்பாடு ஒன்று செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டு அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் அந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற போலீஸ் நிலையத்திற்கும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கும் அந்த முறைப்பாடு ஃபார்வர்ட் செய்து அனுப்பி வைக்கப்படும். அதில் அந்த முறைப்பாடு பற்றி உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு போலீஸ் தலைமையகத்திற்கும் போலீஸ் மா அதிபர் காரியாலயத்திற்கும் அறிக்கை செய்யும்படி அவர்கள் கட்டளையிடப்படுவார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை ஷேர்.